Welcome to tosspottachu. இன்றைக்கி நம்ம சேனலை நம்ம பார்க்க போகிறது கோட் ட்ரெய்லரோட response and Kanguva Vettaiyan clash பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி interesting details, cinema exclusive updates வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோவும் நோட்டிஃபிகேஷன் மூலயமா உங்களுக்கு வரும். ஓகே கைஸ், வெயிட் பண்ணால் நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். லாஸ்ட் செவன்டீன் அதாவது சாட்டர்டே அப்போ the greatest of all time மூவியோட ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகிருந்துச்சு. இந்த ட்ரெய்லர் ரிலீஸ் ஆனதுலேருந்து எல்லா இடத்துலேருந்தும் நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடி அவங்க ரிலீஸ் பண்ண ஃபஸ்ட் சிங்கிளையும் சரி, second single and third single மூணுத்துக்குமே mixed reviews தான் கிடச்சிது. அதுவும் தேர்ட் சிங்கிளுக்கு விஜயோட டிஏஜிங்னா சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ அதை டீம் ரெட்டிஃபை பண்ணி ரிலீஸ். ஆக்சுவலாக goat trailer ஆகஸ்ட் பதினஞ்சாந்தேதி ரிலீஸ் ஆக வேண்டியது. இவங்க ஸ்பார்க் சாங்க்கு வந்த இன்புட்ஸ் எல்லாம் வாங்கி அதை ரெடி ட்ரெய்லரில் அதை இன்னும் ரெட்டிஃபை பண்ணுறதுனால தான் ட்ரெய்லர் இவ்வளோ டிலே ஆச்சுன்னு ட்ரெய்லர் லான்ச் ஈவெண்ட்டில் பேசின வெங்கட் பிரபு அவங்க சொல்லியிருந்தாங்க. இந்த ட்ரெய்லர் நாற்பது மில்லியன் வியூஸ் தாண்டி போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் தமிழ்லையும் தெலுங்குலேயும் இந்த ட்ரெய்லருக்கு நல்ல ரெஸ்பான்ஸே இருக்குது.
goat trailer லான்ச் ஈவெண்ட்டில் டாக்டர் வெங்கட் பிரபு கிட்ட கேப்டன் விஜயகாந்த் அவங்கள ஏஐ மூலயமா கொண்டு வந்திருக்கலான்னு கேட்டதுக்கு கேப்டன் கேப்டன் விஜயகாந்த் அவங்கள நாங்கள் ஏஐ மூலயமா கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு டாக்டர் வெங்கட் பிரபு சொல்லியிருந்தார். அதனால் thalapathy Vijay, Venkat Prabhu and producer Archana Kalpathi மூணு பேரும் சேர்ந்து நேற்று கேப்டன் வீட்டுக்கு போய் பிரேமலதா விஜயகாந்த் அவங்கள பார்த்து அதுக்கு நன்றி தெரிவிச்சுட்டு கேப்டன் விஜயகாந்த் அவங்க திருவுருவப் படத்திற்கு அஞ்சலி செலுத்திட்டு வந்தாங்க.
செப்டம்பர் அஞ்சாம் தேதி கோட் படம் ரிலீஸ் ஆக வேண்டியிருந்துச்சு. இது கூட செப்டம்பர் ஏழாம் தேதி லக்கி பாஸ்கர் அப்படிங்கிற துல்கர் சல்மான் படம் ரிலீஸ் ஆக வேண்டியது இருந்துச்சு. இப்போ செப்டம்பர் ஏழாம் தேதி ரிலீஸ் ஆகிற துல்கர் சல்மான் படம் போஸ்ட்போன் ஆக போகுதுன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்படி போஸ்ட்போன் ஆச்சுன்னா செப்டம்பர் அஞ்சாந்தேதி ரிலீஸ் ஆகிற கோட் படத்துக்கு எல்லா ஊர்லேயும் எந்த அவ்வளோ பெரிய கிளாஷ் எதுவும் இருக்காது. அதனால் இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ். இவங்க
தமிழ் சினிமாவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வாரிசு, துணிவு ரெண்டு படமுமே பொங்கலுக்கு ரிலீஸ் ஆயிருந்துச்சு. ரெண்டு படமுமே நல்லா தான் போச்சு. ஆனால் ரெண்டு படமும் தனித்தனியாக வந்திருந்தால் இன்னும் நல்லா போயிருந்திருக்குன்னு தோ கோலிவுட்டில் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. அது மாதிரி இப்போ ரெண்டு பெரிய கிளாஷ் வர அக்டோபர் மாதம் நடக்க போகுது. ஏற்கனவே அக்டோபர் பத்தாம் தேதி கங்குவா படம் ரிலீஸ் ஆக போயிருந்தா அவங்க அறிவிச்சிருந்தாங்க. கங்குவா படம் பேன் இண்டியா லெவலில் ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்தை டேரக்டர் சிவா டைரக்ட் பண்ணுறாரு. ஸ்டுடியோ கிரீன் அவங்க வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. சூர்யா அவங்க நடிக்கிறாங்க. இந்த படத்தில் வந்து நல்லா பிரம்மாண்டமாக எடுத்துகிட்டு இருக்கிறாங்க.
நல்ல ஹிஸ்டாரிக்கல் போர்ஷன்லாம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க ரிலீஸ் பண்ண ட்ரெய்லருக்கெல்லாம் நல்ல ரெஸ்பான்ஸாக இருந்துச்சு. இப்போ புதுசாக வேட்டையன் படம் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. இவங்களும் அக்டோபர் மாதம் ஏற்கனவே ரிலீஸ்ன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ அக்டோபர் பத்தாம் தேதி வேட்டையன் படத்தை ரிலீஸ் பண்ணுறதா சொல்லியிருக்கிறாங்க. இதனால் வேட்டையன் படமும் கங்குவா படமும் வேர்ல்டு வைட் அக்டோபர் பத்தாம் தேதி ரிலீஸ் ஆகும்போது தேட்டர் ஸ்க்ரீன் கவுண்ட் பிரியும். இதனால் ரெண்டு படத்துக்குமே சில இது பாதிப்புகள் ஏற்படும். ஏன்னா தமிழ்நாட்டில் ஆயிரத்தி இரநூறு ஸ்க்ரீனில் அறுநூறு ஸ்க்ரீன் வேட்டையன், ஆறு அறுநூறு ஸ்க்ரீன் கங்குவா ஈக்குவலாக பிரித்தாலும் அதர் ஸ்டேட்டில் போகும்போது தனித்தனியாக வந்திருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா போயிருக்கும். இப்போ ரெண்டு படமும் வரதுனால ரெண்டு படத்துக்கு ஈக்குவலாக ஸ்க்ரீன் பிரிக்குங்கும்போது ரெண்டு படத்துக்கும் ஈக்குவலாக அமௌண்ட்டு கிடைக்காது. அது மட்டும் இல்லாமல் லாங் வீக்கெண்டு, அதுவும் இந்த ரெண்டு படத்துக்கு ஒரு அட்வான்டேஜ். ஏன்னா லாங் வீக்கெண்டில் இந்த படத்துக்கு போகிறவங்களும் போகலாம், அந்த படத்துக்கு போகிறவங்க போகலாம். ஏன்னா வேட்டையன் வந்து டிஜே ஞானவேல் அவங்க த வந்து ஜேபிஎம் படத்தை எடுத்த ஞானவேல் அவங்க வந்து எடுக்கிறாங்க. அந்த படத்துக்கான ஆடியன்ஸ் அந்த படத்துக்கு போவாங்க. அதே மாதிரி கங்குவா படத்துக்கு கங்குவா படத்துக்கு உண்டான ஆடியன்ஸ் போவாங்க. இதனால் இந்த ரெண்டு படத்துக்கும் பாதிப்பு கொஞ்சம் அளவு இருக்க தான் செய்யும். ஆனாலும் ரெண்டு படத்துக்குமே இந்த லாங் வீக்கெண்டு ஒரு பெரிய ஹெல்ப் பண்ணும். ஏன்னா லாஸ்ட் அக்டோபர் மாதம் இதே மாதிரி லாங் வீக்கெண்டில் லியோ படம் ரிலீஸ் ஆயிருந்துச்சு. அந்த அஞ்சு நாளில் லியோ படம் தமிழ்நாட்டில் பெரிய கலெக்ஷன் பார்த்துச்சு. அதே மாதிரி இந்த ரெண்டு படமும் இந்த லாங் வீக்கெண்டு யூஸ் பண்ணி கண்டென்ட் நல்லா இருந்துச்சுன்னா ரெண்டு படத்தையும் மக்கள் போய் தேட்டரில் பார்ப்பாங்க. இந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவ் சினிமா அப்டேட்ஸ் வேணும்னா டாஸ் பாட்டோ சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிங்க. Stay tune guys.